அச்சமாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலியாக அடுத்தது ஒரு கட்சியை உருவாக்கிட்டாங்களோன்னு பயமா இருக்கு. தயவு செய்து விஜயினுடைய இயக்கத்தில், ஐயோ இப்ப வேற பேரை கட்சியா மாத்திட்டாங்களே, அது என்ன கட்சி?
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
கழகம்
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துங்க. அப்பதான் பாஜகவுக்கு கூச்சா தூக்காம இருப்பாங்க. விஜய்க்கு பின்புலமாக இருப்பது யாரு? அடித்தளம் அமைச்சு கொடுத்தது பி கே. இவர் வந்து ஆர் எஸ் எஸ் காரர், தீவிர மோடி பக்தர், தீவிர மோடி பக்தர். தமிழ்நாட்டில் சங்கினா சங்கிதான் அவன்.
இல்லை, மூத்த பத்திரிகையாளர்னு நிறைய
நீங்க ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லுவீங்க? பத்திரிகையாளர்னு சொல்லுவீங்களா? இப்போ ரஜினிகாந்த் என்ன சொல்லுவீங்க? நடிகர்னு சொல்லுவீங்களா? சங்கி மங்கின்னு தானே சொல்லுவீங்க.
இல்லை, சங்கின்னு சொன்னாலும் ரொம்பவே வருத்தப்பட்டாருன்னு ஒரு மகள்லாம் பேசுகிறாங்க.
அழுகட்டும் அழுகட்டும், கட்சி போய் டிஷ்யூவை வச்சு தொடச்சிக்கிட்டோம் களவாணி பெழுக. தமிழ்நாட்டு மக்களினுடைய பணத்தில் கொளுத்து தின்னு சொத்து உண்டாக்கி வச்சுட்டு கர்நாடகாவில போயிட்டு மாடிலாம் மாடிலாம் நோடிலாம் நோடிலான்றாங்களே, அவங்களை திருத்ததுக்கு துப்பு கிடையாது. அறிக்கையில என்ன என்ன இது? இது வந்து ஒரு இதுவா? இது இந்த இது இது என்ன இது?
ஏன் இந்த லெட்டர் பேடுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இந்த லெட்டர் பேட்ல இதை பாருங்க, நீங்க நீங்க நல்லா பாத்துக்கோங்க. இந்த லெட்டர் பேடை தயவு செஞ்சு நீங்க ஒரு போட்டோ எடுத்து போடுங்க. நீ என்ன எழுதி வச்சிருக்க நீ லெட்டர் பேட்ல? சரி, தமிழ்ல ஏதாச்சும் இருக்கா? தமிழ்நாட்டில் தானே அரசியல் செய்ய போற.
இல்லை, தமிழ்லேயும் போட்டிருந்தாங்க.
என்னது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்? என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்?
ஏன் வள்ளுவனுடைய வார்த்தை
மாங்காய் பாய்ஸ் மாதிரி மேங்கோ பாய்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. இன்னொரு வார்த்தை இருக்கு தெரியுமில அறிக்கையில, ஊழலை ஒழிப்பேன்.
நல்லதானே சொல்றாரு.
நல்ல விஷயம். ஆஹா, அப்ப என்ன பண்ணிருந்துருக்கணும்? அடுத்து இன்னும் ரெண்டு படம் வரப்போகுது விஜய். இது அடுத்த படத்தினுடைய டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்காம இருக்கணும். உன் சொந்த படத்துக்கு ஊழலை ஒழிக்கிறதுக்கு துப்பு இல்ல, நீ ஊழலை ஒழிச்சிருக்கியா நீ?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சி நம்மோடு இருந்திருக்கிறார் உயர் தமிழ் யூடியூப் வலையொலியின் ஆசிரியர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு lenin durairaj அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் தோழர். வணக்கம், நல்லா இருக்கு.
விஜய் கட்சி ஆரம்பிப்பேன் ஆரம்பிப்பேன்னு சொல்லி ஒரு வழியாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் ஆரம்பித்த கழகத்தை ஒட்டி இப்போ வந்து புதுச்சேரியில் வந்து ஒரு கழக புரட்சியை ஏற்படுத்தும் விதமாக டெய்லி செல்ஃபி வீடியோலாம் போட்டுட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடு எவ்வளோ க்ரௌடு அப்படின்னு சொல்லிட்டு. இதை அரசியல் விமர்சகர் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அரசியலுக்கு வருவதை பலர் எதிர்க்கிறார்கள், பலர் அவரை சாடுகிறார்கள். நானும் சாட தான் போறேன், எனக்கு ஒன்றும் கிடையாது. நானும் சாட தான் போகிறேன், அதில் பிரச்சனையே கிடையாது. என்னன்னா, vijay makkal இயக்கமாக இருந்த வரைக்கும் சரி, ஒரு கட்சியாக பரிணமித்து வரும்போது, எவல்யூட் ஆகி வரும்போது அங்கே ஒரு சில நெறிமுறைகள் தேவை இருக்குது. ஏன் நம்ம அரசியல் கட்சி தொடங்குறோம்? எதற்காக அரசியல் கட்சி தொடங்குறோம்? அந்த அரசியல் கட்சி எப்படி வழிநடத்த போகிறோம்? இந்த அரசியல் கட்சி நாளைக்கு மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எப்படி மக்களை, மக்களுக்கான திட்டங்களை வடிவமைக்க போகிறோம்?
ஒரு லாங் டைம் கோல்.
ஆ ஒரு லாங் டைம் கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. திடீர்னு இந்தியா முழுவதும் மெம்பர்ஸ் ஆயிட்டாங்க, எனவே வந்து ஒரு நாட்டையே ஆள போகிறார் vijay அப்படின்னாக்கா அதற்கு என்னென்னலாம் இது கோட்பாடுகள். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பைலான்னு சொல்லுவாங்க, ஒரு பார்ட்டிக்கான ஒரு பைலா. அப்படிப்பட்ட ஒரு பைலாவை இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து வெளியிடலை. அதற்கான ஆலோசனைகள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தாராளமாக வரட்டும். இந்தியா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யாரெல்லாம் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை விரும்புகிறார்களோ, நம்புகிறார்களோ, வலியுறுத்துகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அரசியல் கட்சி தொடங்கலாம். நாங்கள் வரவேற்கிறோம். வாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுறது தானே, வாங்க, ஒரு தப்பும் கிடையாது. நான் விஜயினுடைய அந்த தமிழக வெற்றி கழகம் அதுக்கு வந்து நான் வந்து வரவேற்பாக இருக்கிறேன், ஆதரவாகவும் இருக்கிறேன்.
வெற்றி கழகம்
வரட்டும், தப்பு கிடையாது. ஆனால் அரசியல் என்று வந்த பிறகு விமர்சனத்திற்கு யாரும் தப்ப முடியாது.
அதை தாங்கிக்கணும், பக்குவம் வேணும்.
ஆனானப்பட்ட ஆமா பக்குவம் வேணும். நீங்க எம்ஜிஆர் வந்தார் ஆட்சி அதிகாரத்துக்கு, ஒரு நடிகராக இருந்து நடிகர், ஒரு ஹீரோ எம்ஜிஆர் வந்து என்ன பண்றாரு, ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றார். அவர் என்ன நல்லது பண்ணாரு சொல்லுங்க? என்ன நல்லது பண்ணாரு? ஒன்றும் பண்ணலை. ஏதாச்சும் பண்ணாரா? கூட இருக்கவங்க தான் பண்ணாங்க. அவருக்கு தானே இந்த பாருங்க, அது விளங்காம போச்சு.
இல்லை, சத்துணவு கொண்டு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு.
அதை மேம்படுத்தியது ஜெயலலிதா. அவர் விளங்குற மாதிரி நடத்தலை. அதில் களவாணித்தனம் பண்ணாங்க அதிமுக காரங்க. அன்னைக்கு இருந்த எம்ஜிஆரோடு இருந்தவங்க களவாணித்தனம் பண்ணாங்க. அதனால தான் அம்மையார் ஜெயலலிதா நேரடியாக பார்வையிடுகிறார். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அதனால தான் பொறுப்பு வழங்கப்பட்டது. எம்ஜிஆர் பண்ணல. வேற என்ன?
பிரைவேட் யூனிவர்சிட்டியில் நிறைய உருவாக்குனாரு. பிரைவேட் யூனிவர்சிட்டியில் நிறைய உருவாக ஒரு காரணம் இல்லை, கல்வியை வந்து மேம்படுத்த உதவுறாங்களா
அது வளர்ச்சியா? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. ஏங்க, இங்க இருக்க எஸ்ஆர்எம் ராமச்சந்திரா, இதுக்கெல்லாம் யாருடைய இடம் போச்சு? மக்களுடைய இடத்தை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்தார்.
இல்லை, ஒரு உயர்கல்வி மேம்பட வந்து வழிவகுத்திருக்கிறார் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஏன் அரசு கல்லூரியை கட்டு, அரசு கல்லூரியை கட்டுயா, அரசு அரசு கல்லூரியை கட்டி அதுல பசங்களுக்கு இலவசமா பள்ளி விடு. சினிமாவில் மட்டும் பாட்டு பாடினா போதுமா? களத்தில் வரணும். அவருக்கு பாட்டு எழுதினவர் யார் தெரியல? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு எழுதினாரு. வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போதும் சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை அரும்புலையே கிள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பாட்டு பாடினாரு. அவர் யார்? அவரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரு. எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதுனது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரு. பகுத்தறிவான பாடல்களின் மூலமாக இந்த பாடெல்லாம் வச்சு நடிச்சுட்டா போதுமா? சுய அறிவு வேணாமா? சுய சிந்தனை வேண்டாமா? அன்னைக்கு சொன்னாங்க நல்லா பாலிசா பளபளன்னு பாலிசா இருந்தால் எல்லாரும் போய் பார்க்க தான் செய்வான். அன்னைக்கு எங்கள் அப்பா அத்தாலாம் போயிட்டு பார்க்க தான் செய்யும். எம்ஜிஆர் ரசிகர் தான். அதுக்கு என்ன செய்ய? எல்லா கிழவியிலும் எம்ஜிஆர் மேலே ஒரு ஏக்கத்தோட, ஆ எம்ஜிஆர் என்ன பளபளன்னு இருக்காரு. ஏன்னா நம்ம கலர்றது இல்லையா, நம்ம கலர் நம்ம தான் கருகரு கருத்து குட்டி ஆட்டெல்லாம் இருப்போம், நம்ம கலர்றது இல்லை. அன்னைக்கு எம்ஜிஆரை பார்த்தீங்க. ஆனால் எம்ஜிஆருடைய செயல் திட்டம் என்னவாக இருந்தது? தனியார் மயமாக்குவதா வளர்ச்சியா? சாராயத்தை தனியாருக்கு கொடுக்கறது வளர்ச்சியா? சாராயத்தை யார் கொண்டு வந்தா ஒழிச்சதுக்கு ஒழிச்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் தானே கொண்டு வந்தார். திமுக கொண்டு வந்துச்சா? திமுக இல்லை, எம்ஜிஆர் கொண்டாந்தாரு.
எம்ஜிஆர் கொண்டு வந்ததுக்கப்புறம் கள்ளச்சாராய தலை விரிச்சு ஆடிச்சு. எந்த நேரமும் குடிபோதையில் மயக்கத்தில் இருந்தாங்க. எம்ஜிஆர் கொண்டு வந்தது வளர்ச்சியா? எம்ஜிஆரோடு இருந்த ஒரு சிலர் நாட்டினுடைய நன்மைக்காக, மக்களினுடைய நன்மைக்காக ஒரு சில முன்னேற்றங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவரால் எதுவும் கொண்டு வர முடியல. அம்மையார் ஜெயலலிதா ஆக்டிவிஸ்டாகவே இருந்தாங்க. She has an ideological politics. ஒரு சில லீடர்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்கள வாசிப்பு பழக்கம் இருந்துச்சு. நல்லா எஜுகேட் ஆன ஒரு ஆள், படித்தாங்க, கொள்கையை புரிஞ்சுக்கிட்டாங்க. திராவிட கட்சியில் எங்கே பாப்பா மேலே வந்திருக்கிறான், அம்மையார் ஜெயலலிதா வந்துட்டாங்களே மேலே. ஒரு பாப்பா இல்லை இருக்கக்கூடாதுன்ற ஒரு சித்தாந்தத்துக்குள்ள ஒரு பார்ப்பனர் வந்து அமர்ந்துட்டாங்கன்னா அந்த கொள்கையை அவங்க கழட்டி வச்சுட்டு வந்துடுறாங்கன்னு தானே அர்த்தம். அந்த சட்டையை கழட்டி வச்சுட்டு வந்துடுறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ ஜெயலலிதா வந்து ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அதே போல் இன்னைக்கு vijay வருகிறார். விஜய்க்கு பின்புலமாக இருப்பது யாரு? அடித்தளம் வே அமைச்சு கொடுத்தது பிரசாந்த் கிஷோர், பிகே. இப்போ இருக்கிறது வேற ஒரு நிறுவனம். பிகே சொல்லி தான் என்ன பண்ணுறாரு, சிம்லாவில் லியோ படம் ஷூட்டிங் அப்போ பிகேவும் விஜயும் உட்காந்து பேசிட்டு அந்த படத்தை ஒட்டி அம்பேத்கரை படியுங்கள் மாணவர்களே, காமராஜரை படியுங்கள் மாணவர்களே, பெரியாரை படியுங்கள் மாணவர்களே அப்படின்ட்டு போதனை செய்கிறார்.
நல்லதாக தானே சொல்லியிருக்கிறாரு.
அண்ணாவை படியுங்கள்னு சேர்த்து சொல்லணும். வரவேற்கிறேன். ஐ நான் I appreciate. வரணும், எல்லாரும் வாசிக்கணும், அண்ணாவையும் சேர்ந்து படிக்க வேண்டும். ரெட்டமலை சீனிவாசனை படியுங்கள், பகத்சிங்கை படியுங்கள், கொஞ்சோண்டு சூடு சொரணை வரட்டும். சந்திரசேகர் ஆசாத்தை படியுங்கள், லக்ஷ்மி சிகாலை படியுங்கள், சுபாஷ் சந்திர போஸை படியுங்கள். இதை போல் சொல்லிக்கொண்டே போகலாம். இவங்க எல்லாரையும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் வாசியுங்க. தயவு செஞ்சு சாவர்கரை மட்டும் வாசிக்காதீங்க, களவாணி பேலா மாறிடுவீங்க, வீரம் வராது. இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக உழைத்த எல்லோரையும் படியுங்கள். மாற்றுக்கிறது. விஜய்க்கு பின்னாடி என்ன நடக்குது? அவங்களுடைய லெட்டர் பேடு பார்த்தீங்களா? லெட்டர் பேடு விளங்குமா? இந்த லெட்டர் பேடு
ஏன் இதில் என்ன உங்களுக்கு குறை?
என்ன? இல்லை இல்லை, இதை பாருங்க, கடகம் இசட் ஹெச்ஏ வந்திருக்கு. இதுலயும் வந்து ழா தானே வருது, லாவா வருது. தமிழ்நாட்டுக்கு ழா தானே வரும். இந்த எல்லுக்கு பதிலாக என்ன போடணும்?
ஜட்டி வச்சே போடணும்.
ஆமா போடணும். இதை பாருங்க, அட்ரஸ் எழுதிருக்காங்க வெண்ணைங்க. இதெல்லாம் கேட்கும் போது இவங்க ஆர்எஸ்எஸ் காரங்களா, ஆர்எஸ்எஸ் கார் கூட ஒருத்தர் போனார் தெரியும்ல, தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு. அவர் பேரு பிரசாந்த் சாமியோ பிரகாஷ் சாமியோ போயிடுறாரு.
பிரகாஷ் எம் சுவாமி, பிரகாஷ் எம் சுவாமி சொல்லுவாங்க.
ஆ ஆ பிரகாஷ் எம் சாமி, இவர் வந்து ஆர்எஸ்எஸ் காரர், தீவிர மோடி பக்தர், தீவிர மோடி பக்தர் செல்லுகிறார் தமிழ்நாட்டில்.
இல்லை, மூத்த பத்திரிகையாளர்னு நிறைய பேர்.
சங்கினா சங்கி தான் அவன். நீங்க ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லுவீங்க? பத்திரிகையாளர்னு சொல்லுவீங்களா? இப்போ ரஜினிகாந்த் என்ன சொல்லுவீங்க? நடிகர்னு சொல்லுவீங்களா? சங்கி மங்கின்னு தானே சொல்லுவீங்க.
இல்லை, சங்கின்னு சொன்னாலும் ரொம்பவே வருத்தப்பட்டாருன்னு அவருடைய மகள்லாம் பேசுகிறாங்க.
அழுகட்டும் அழுகட்டும், கட்சி போய் டிஷ்யூவை வச்சு தொடச்சிக்கிட்டோம் களவாணி பெழுக. தமிழ்நாட்டு மக்களினுடைய பணத்தில் கொளுத்து தின்னு சொத்து உண்டாக்கி வச்சு வச்சுட்டு கர்நாடகாவில் போயிட்டு மாடிலாம் மாடிலாம் நோடிலாம் நோடிலான்றாங்களே. அந்த பொம்பளை பிள்ளை அது யாரு? இந்த ஒரு பொம்பளை பிள்ளை வேற இருக்குது. இந்த கிரிக்கெட் போட்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்சிருச்சான், கூப்பாடு போட்டுச்சு, அவன்டா இவன்டா பிச்சை எடுங்கடா.
அப்படின்னு பேசிச்சு. தமிழ்நாட்டில் படம் எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்குற பிச்சை இவங்களுடைய வாழ்க்கை. நீ போயிட்டு ராமர் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கிற என் மக்கள்லாம் வெள்ளத்தில் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவதிப்பட்டு இருந்தாங்க. ஒத்த காசை நீ அவுத்திருப்ப. தலைவன் விஜயகாந்தை பாரு, கொரோனா காலத்தில் இடுகாட்டுக்கு வந்து போகக்கூடாது, நான் இது வந்து பண்ணக்கூடாது, எங்கள் சுடுகாட்டை பயன்படுத்தக்கூடாது, இந்த நோயாளிகள் செத்து போயிட்டாங்க, எங்களுக்கும் நோய் தொத்திடும்னு மக்கள் பயந்தாங்க.
என் காலேஜை யூஸ் பண்ணிங்க.
என் காலேஜை பயன்படுத்திக்கணும் ஏன்னு கொடுத்தான் அந்த ஆள். இந்த நீ செத்து போயிட்டான் மண்ணுக்குள்ளே கிடக்கான். அந்த ஆள் தலைவனா நீ தலைவனா? என்ன இவங்க ஆளும் மண்டையும் இவங்க லெட்ரு பேடே சரி கிடையாது. கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழில் இக்கு வரலையா
இல்லை, விஜய் சாருடைய கையெழுத்து இருக்குது. அது இது எல்லாமே அவருடைய கவனத்துக்கு போய் தானே ஒப்புதலாக இருக்கும்.
ஆயிருக்கணும், போகலையா, இல்லை அவருக்கு தெரியலையா அப்படின்றது தெரியல. அப்போ நடிகர்கள் எல்லாம் அரசியல்வாதியாக மாறிவிட்டால் எல்லோருக்கும் எல்லாம் வந்து கிடைத்துவிடும் என்பதே மிகப்பெரிய முட்டாள்தனம். அது நடிப்பு. விஜயால ஒழுங்கா நடக்க முடியல, தெரியுதா? பொறுமையாக தான் நடக்குது, பொறுமையாக தாங்க நடக்கிறாரு, பெருசா பேச முடியல. உங்களுடைய பிரச்சனையை என்னுடைய பிரச்சனையாக சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் அல்லவா? அதுக்கு நீங்க உணரணும்ல. உங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை, தெருவில் கிடக்கீங்க, உங்களுடைய வலியை பற்றி பேச வேண்டும். டெல்லியிலங்க இருக்கக்கூடிய மக்கள்ல அந்த ஸ்ட்ரீட் கார்னர்ஸ்ல வாழ்றக்கூடிய அந்த மக்களுக்கு குறையாம ஒரு நாளைக்கு அறுபது ரூபா வேணும் பெட்ஷீட் வாங்குறதுக்கு. அந்த குளிரில் பெட்ஷீட் இல்லாம தூங்கினா செத்து போயிடுவான்.
ஆமாம், டெல்லி மோ ஒரு மோசமான குழு.
மோசமான குளிர். விஜய் அங்க போறாரு, போயிட்டு பார்த்துட்டு இதை வந்து பார்லிமெண்ட்ல பேசணும். என்ன பேசுவார்? மக்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எனவே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வேணும், அரசாங்கம் வந்து கொடுக்கணும், இதானே பேசுவார். ஒடுக்கப்பட்டவனுடைய வலியை உணர முடியுமா? நசுக்கப்பட்டவனுடைய வலியை உணர முடியுமா? உழைப்பால் அனுதினமும் முதலாளிகளால் சுரண்டக்கூடிய அந்த தொழிலாளியினுடைய வலியையும் வேதனையையும் உணர்ந்து பேச முடியுமா? என்னுடைய வலியை உணர்ந்து பேச முடியாதவன் எப்படி தலைவனாவான்?
இல்லை, லெட்டர் பேடில் குறிப்பிடுறாரு, இது மாதிரி சாதி மதத்துக்கெல்லாம் எதிரானவர்களை வந்து நம்ம எதிர்க்கும் விதமாக நம்ம பேசணும்,
என்னன்னு பாஜகவுக்கு எதிரானவர் இன்னைக்கு பேசிக்கலாம். இன்னைக்கு ட்ரெண்டு தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக இருந்தால்தான் நம்மை வரவேற்பார்கள். பாஜக ஆதரவாக இருந்தால் எவனும் வரவேற்க மாட்டான், போடா கொங்கடையா அப்படின்ட்டு போயிடுவான். அதனால அது வந்து ஒரு ட்ரெண்டு, அது முடிஞ்சு போச்சு. ஒரு அதுல இன்னொரு வார்த்தை இருக்கு தெரியுமில அறிக்கையில, ஊழலை ஒழிப்பேன். என்னது?
ஊழலை ஒழிப்பேன். நல்லதானே சொல்கிறாரு.
நல்ல விஷயம். ஆஹா, அப்ப என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அடுத்து இன்னும் ரெண்டு படம் வரப்போகுது விஜய். இது அடுத்த படத்தினுடைய டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்காம இருக்கணும். விஜயனுடைய படம் டிக்கெட்டை விஜயனுடைய படம் டிக்கெட் எவ்வளவுக்கு விற்க கூடாது? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரசிகர் மன்றத்தினுடைய டிக்கெட்டை விற்க கூடாது. வெளிப்படையாக ரசிகர் மன்றத்தினுடைய டிக்கெட்டை எடுத்து வெளியில கொண்டு போய் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறானுங்க. உன் சொந்த படத்துக்கு ஊழலை ஒழிக்கிறதுக்கு துப்பு இல்ல, நீ ஊழலை ஒழிச்சிரியா நீ?
யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்புக்கு இவர் எப்படி பொறுப்பாக?
யாரோ ஒருத்தர் பண்றது. நான் இந்த பாருங்க, நீங்க தான் விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய முக்கியமான நிர்வாகி. எனக்கு டிக்கெட் கொடுக்குறீங்க, இந்த கேமராமேன் கிட்ட டிக்கெட் கொடுக்குறீங்க, அவரும் உங்க நிர்வாகி. நான் தேர்டு பார்ட்டி. நான் வந்து டிக்கெட் கேட்டால் என்ன பண்ணணும்? ஏய் வெண்ண, இது ரசிகர் மன்றத்துக்காக கொடுக்கறது, நான் ரசிக, என் தலைவன் படத்தை பார்க்கணும் போ.
போய் பாரு,
ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
போ, உன் தலைவன் தானே, ஆ இதானே பண்ணோம்.
ஒரு மன்ற தலைவராக அதான் பண்ணணும்
அந்த டிக்கெட்டை அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்தினா, ஆறாயிரம் ரூபாய்க்கு வித்தினா, ஆமா வேற யார் விற்பா?
vijay ரசிகர்கள்ட்டே.
அஜித் ரசிகர்கள் வந்து விற்பாங்களா? இல்லை திமுக வந்து vijay வந்து பெரிய இதாகிட்டு போறாரு, இல்லை உதயநிதி வந்து விற்பா, ஆள் அனுப்பிச்சு விற்க சொல்ல போறாரா? ஓன் டிக்கெட்டு ஓ ஆள் விற்கிறான், என்கிட்ட எப்படி வரும்? தேர்டு பார்ட்டி கிட்ட எப்படி வரும்? சொந்த கட்சியில் சொந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கரப்டடா இருக்காங்கங்க. அவங்களை திருத்ததுக்கு துப்பு கிடையாது. அறிக்கையில் என்ன என்ன இது இது வந்து ஒரு இதுவா இது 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 என்ன இது?
ஏன் இந்த லெட்டர் பேடுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இந்த லெட்டர் பேட்ல இதை பாருங்க, நீங்க நீங்க நல்லா பாத்துக்கோங்க. இந்த லெட்டர் பேடை தயவு செஞ்சு நீங்க ஒரு போட்டோ எடுத்து போடுங்க. ஒரு பகுத்தறிவான சமூகம் யா எங்க சமூகம், தமிழ் சமூகம். அந்த காலத்துல மதுரையில தோண்டினாங்க பாத்தீங்களா கீழடி, அன்னைக்கே நம்ம இப்போ வீட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் அன்னைக்கு இருந்த அப்பதான் பூட்டிகள்லாம் என்ன பண்ணிருக்காளுங்க, அவளுக்கு படிச்சிருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் படிக்க விட மாட்டேங்கிறாங்க.
அது தமிழ் எழுத்துக்கள்லாம் இருக்குது.
ஆமா, பெண் கவிஞர்கள் இருக்கிறாங்க. நீ என்ன எழுதி வச்சிருக்க நீ லெட்டர் பேட்ல? சரி, தமிழ்ல ஏதாச்சும் இருக்கா? தமிழ்நாட்டில் தானே அரசியல் செய்ய போற.
இல்லை, தமிழ்லேயும் போட்டிருந்தாங்க.
என்னது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்? என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்?
ஏன் வள்ளுவனுடைய வாக்குறுதி
மாங்காய் பாய்ஸ் மாதிரி மேங்கோ பாய்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. எங்க நம்ம எதை சொல்லுகிறோமோ அதன்படி நாம் செயல்பட வேண்டும். எதை நாம் முன்மொழிகிறோமோ அதற்கு முன்மொழிவதற்கு முன்பாக நாம் ஒடுக்கமாக இருக்க வேண்டும். நீ இஸ்லாமியர்களை தாக்கி தாக்கி படம் எடுப்போம் வியாபாரத்துக்காக. விஜயனுடைய படத்துல பெரும்பான்மையான படத்துல யார் தீவிரவாதிகளை? தீவிரவாதிகள்னா யாரு? இஸ்லாமியர்களை தாக்கு தாக்குன்னு தாக்குவ உன் பொ பொழப்புக்காக. ஒருத்தர் பேசுற என்னுடைய நண்பர், அவரு என்ன பேசுறாரு தெரியுமா? தமிழ் ஐபிசிக்கு இன்டர்வியூ, தமிழ்நாட்டில் பத்து கோடி பேரை நாங்கள் வந்து உறுப்பினராக சேர்ப்போம்.
பத்து கோடியா? எனக்கே ஷாக்காக தான் இருக்குது.
ஷாக்கா இருக்கா? நான்
இருக்கிறதே எட்டே கால் கோடி தான்.
சொல்லுவார். நான் அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தேன் என் சேனல்ல. இல்லைங்க நான் கர்நாடகா, தெலுங்கானா, உலகம்லாம் தாண்டின்றாரு. உலகத்தெல்லாம் தாண்டி ரசிகர்கள் இருக்கிறாங்களா?
உலக தமிழர்களே அப்படி பார்த்தா கூட பதினொன்று பன்னெண்டு கோடி கூட இருக்காங்க.
எங்க உலக தமிழர்களை விடுங்க, உலகத்தை தாண்டி ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஓ,
எம் கே தீன் அவர் பேரு. எந்த அளவுக்கு மாங்காமடையர்களாக வைத்திருக்கிறார் பாருங்க. இப்போ இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அரசியல் மயப்படுத்துவோம். அதை வரவேற்கிறேன், அதை வரவேற்கிறேன். நிச்சயமாக அரசியல் மயப்படுத்த வேண்டும், நிச்சயமாக அரசியல்.
அது கண்டிப்பாக தேவை, ஒரு தொண்டருக்கு தேவை.
ஏன்னா இருக்கிறவங்களாம் முட்டா பேரெல்லாம் இருக்கிறான். லைலாமணிலாம் எவ்வளோ வருஷம், அப்போ எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வருஷம் இருக்கும் லைலாமணிக்கெல்லாம் உழைத்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளோடு இருந்தார், திருமாவளவனுக்காக தொடர் திருமாவளவனுக்காக பேசி கொண்டிருந்தார்.
ஈழ போராட்டம்
இன்னைக்கு vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பூமிங்கா வந்து vijay வந்து வந்துட்டாரு. அதுல பிரச்சனை கிடையாது, வரட்டும். பட் எப்படிப்பட்ட அரசியல் நகர்வை தமிழ்நாட்டில் நகர்த்த போகிறார்? தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச தொண்டர்களை இப்போ க ரசிகர்கள் கிடையாது, அவர்களெல்லாம் தொண்டர்களை எப்படி அரசியல் மயப்படுத்த போகிறார்? யாரை வைத்து அரசியல் மயப்படுத்த போகிறார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜியை வகுக்க போகிறார்?
அதுக்கு தான் ரெண்டு வருஷம் டைம் எடுத்திருக்கிறாரு.
ஆமாமா, அரசியல் மயப்படுத்தணும்ல, அதுக்குள்ள ஆயிரம் வாங்கலான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. வா, ஒருத்த மட்டை நீங்க பா ஐயோ அவன்லாம் அவனெல்லாம் கொள்கை பரப்பு சேரா போடுங்க. ஒருத்தன் ஒரு ஒருத்தன் அந்த இந்த இந்த தேங்காய் நார் இருக்குல்ல, அதை தூக்கி மண்டையில் போடு, ஆ ஊ வாரிசு அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பா. பைத்தியக்காரங்களா இருக்கிறாங்க. கூத்தாடிகளை பார்த்து கொண்டு வரட்டுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, நடிகர்களும் வர வேண்டும், மாற்றுகிறது. ஆனால் உங்களுடைய பாஸ்ட் என்னது? அனிதாவுக்காக போயிருக்கீங்க, அங்கே எங்கேன்னு போயிருக்கிறீங்க, அதெல்லாம் போயிருக்கிறாரு.
இல்லை, மீனவர் போராட்டம்லாம் நடத்திருக்காரு.
அப்புறம் யாரு இன்னொரு முக்கியமான போராட்டம், அதை விடுங்க.
ஸ்டெர்லைட்டு போர்,
இந்த டெல்லியில் ஒருத்தர் மக்கான் அண்ணா ஹசாரே, அன்னைக்கு விஜய்க்கு தெரில, நிறைய பேருக்கு தெரில.
அண்ணா ஹசாரே
இன்னைக்கு அந்த ஆள் யாருடைய ஆளுன்னு தெரியும். ஏன்னா இந்தியாவில் ஊழலே நடக்கலல்ல. அண்ணா ஹசாரே சாத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு, சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு அண்ணா ஹசாரே.
எவ்வளோ பெரிய ஒரு
என்னது எவ்வளோ பெரிய, இதை விட கேவலமாக கேட்டீங்க, அப்படி ப்ரோவ் பண்ணாதீங்க என்ன, சரியா? இது நீங்கள் பொலிட்டிக்கலாக தமிழ்நாட்டுக்கு எது தேவை, தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஐடியாலஜியை நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறோம், ஒரு ஐடியாலஜி சொல்கிறார். பட் ஆனால் இந்த ஐடியாலஜிக்குள்ள இந்த இளைஞர்கள்லாம் வருவார்களா, இல்லை they will be a passing க்ளவுடா அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. தயவு செய்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய போகிறவர்கள், அரசியல் கட்சி வைத்திருக்கிறவர்கள் தமிழில் லெட்டர் பேடை போடுங்க.
தமிழில் லெட்டர் பேட் போட்டிருக்காங்க. இப்போ
அதுலேயும் தப்பு இருக்குது, அதுலேயும் தப்பு இருக்குது. அதை இக்கிலன்னு சொல்லிட்டேனே. நீங்கள் ஒரு மிலிட்டன்சியான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பில்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா மிலிட்டன்சியோடு இருக்கணும் அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். அந்த மிலிட்டன்சியை ஆ ஆமாம், எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அறிக்கை குழு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் எப்பவுமே. அறிக்கை குழு எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
விஜயகாந்த் போலலாம் இருக்கக்கூடாது.
ஒரு கட்சிக்கு பேஸே அதுதான்.
ஆமாம், அதனால தான் விஜயகாந்த் கட்சி நக்கிட்டு போயிடுச்சு. தேமுதிக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க அறிக்கை எழுதுவாங்க தெரியும்ல. செய்தி தொடர்பாளர்கள், தன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள், அந்த அறிக்கையை எழுதக்கூடிய அந்த கமிட்டி எல்லாமே வெரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இதுதான் பப்ளிக் கிட்ட போயிட்டு எக்ஸ்ப்ளோர் ஆகும், எக்ஸ்போஸும் ஆகும். அது ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த இதுவே இங்கே வந்து இழந்துட்டாங்க. இப்போ தான் வந்திருக்காங்க, டெவலப் ஆகட்டும். உங்களுடைய ஆட்களை மிலிட்டன்சி பண்ணுங்கள், மெச்சூர் பண்ணுங்கள், பொலிட்டிக்கலாக அவங்கள எஜுகேட் பண்ணுங்கள், பொலிட்டிக்கல்லி அவங்கள ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஒரு அரு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா அந்த பிரச்சனையை உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கான அந்த பார்வையை உங்களை சுற்றி வரக்கூடிய இளைஞர்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கட்சி விளங்குமா விளங்காதான்றதை பார்ப்போம். அறிக்கை அவங்க அவங்களுடைய பைலாவை அவங்க அனுப்பட்டும், அதுக்கப்புறம் விவாதம் வைக்க வேண்டும். தயவு செய்து இந்த நான்கு பேர் சொல்லியிருக்காங்களே, vijay ரசிகர்கள், இந்த செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லிட்டு ஆதரவாளர்கள் vijay நாலு பேர், இந்த நாலு பேர் எல்லா சேனலுக்கும் போங்க, பேசுங்க, உங்களுடைய கொள்கைகளை பரப்புங்கள், விஜயனுடைய பெருமையை பேசுங்கள்.
நாலு பேர்
ஒருத்தன் நம்மளுக்கு எதிராக கேள்வி ஏற்றுவான், அவனை இது பண்ண முடியாது, டேக்கிள் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு நிற்காதீர்கள். மில்டன் கேட்கிறாரு லயோலா மணி கிட்ட, வாங்க விவாதத்துக்கு வாங்கன்ட்டு. நான் செய்தி தொடர்பாளரே இல்லைன்றாரு. ஆனால் ஜீவா டுடேல செய்தி தொடர்பாளர்னு ஜீவா வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவரும் வணக்கம்ன்றாரு, வணக்கம்ன்றாரு. எங்க நான் செய்தி தொடர்பாளர் இல்லைங்கன்னு சொல்லணும்ல.
நான் லெஃப்ட்டுக்காக பேசுகிறேங்க, இடதுசாரியை சிந்தனை உடையவங்க. நான் எந்த கட்சிக்கும் ஆதரவானவன் கிடையாது. என்னை வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லிட முடியுமா? நான் என்ன பண்ணுவேன்? மறுப்பேன். நான் அங்கீகரிக்கப்பட்ட நபர் கிடையாது, நான் லெஃப்ட் ஐடியாலஜி தான். அப்போ நான் என்ன பண்ணணும்? தடுத்து நிப்பாட்டணும். இன்னைக்கு மில்டன் ட்விட்டரில் கேட்கும் போது நான் செய்தி தொடர்பாளர்கள் மழுப்புறாங்க. இவர்களும் சாவர்கரை போல ஆகிவிடுவார்களோ, அங்கதான் தயக்கமே இருக்கு. அமித்ஷா வந்து சொல்லுகிறார் விஜய்க்கு அர அமித்ஷாக்கு என்ன தமிழ்நாட்டில் அரசியல் புடலங்கா இருக்கு? அச்சமாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய கைகூலியாக அடுத்தது ஒரு கட்சியை உருவாக்கிட்டாங்களோன்னு பயமா இருக்கு. தயவு செய்து விஜயினுடைய இயக்கத்தில், ஐயோ இப்ப வேற பேரை கட்சியா மாத்திட்டாங்களே, அது என்ன கட்சி?
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
கழகம்.
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துங்க. அப்பதான் பாஜகவுக்கு கூச்சா தூக்காம இருப்பாங்க. இல்லைன்னா நீங்க பொதுக்குழுவை கூட்டி பாஜகவுக்கு போலாமா, திமுகவுக்கு போலாமா, காங்கிரஸுக்கு போலாமான்னு கேட்கும்போது எல்லாரும் பாஜகவுக்குன்னு கொடியை தூக்கிட போறாங்க. விளங்காம போயிடும் கட்சி, உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே நாசமா போயிடும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு வந்து மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.